வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
நிடத நாட்டு அரசனான நளச்சக்கரவர்த்தி விதர்ப்ப நாட்டு அரசனின் மகளாகிய தமயந்தியை சுயம்வரத்தில் மணம் புரிந்து கொண்டான். இதனை கண்ட தேவர்கள் தங்களுக்கு அந்த அற்புத அழகுடைய பெண் கிடைக்கவில்லையே என பொறாமைப்பட்டனர். சனி பகவானை தேடிச் சென்று நலனை துன்புறுத்த வேண்டினார்கள். சனியும் சம்மதித்து நலனை பிடித்து கொண்டார். நலனை சூதாட வைத்து பொன் பொருள் நாட்டினையும் இழந்து விடும்படியாகச் செய்தார். அனைத்தும் இழந்த நலன் தான் மட்டும் இந்த துன்பத்தை அடைவதுதான் நியாயம், தன் மனைவி குழந்தைகள் சுகமாக இருக்க வேண்டும் என எண்ணி மாமனாரின் நாட்டிற்கு மனைவி குழந்தைகளை செல்லும்படியாக கூறினான். தன் கணவனை பிரிய மனமில்லாத தமயந்தி குழந்தைகளை மட்டும் தந்தையிடம் அனுப்பிவிட்டு தானும் நலனுடன் காட்டிற்கு சென்றாள். தன்னால் மனைவியை காப்பாற்ற முடியாத நிலையில் நலன் அவளை தனியாக விட்டு சென்று விட்டான். அவளும் காட்டில் அலைந்து பின் தந்தையின் நாட்டிற்கு சென்றாள். கார்கோடகன் என்னும் பாம்பு நலனை கடித்ததால் தன் அழகிய சுய உருவத்தையும் இழந்து நலன் அயோத்தி அரசனிடம் தேரோட்டி ஆனான். இதனை எப்படியோ அறிந்த தமயந்தி தந்தையிடம் தன்னை தன் கணவரிடம் சேர்க்க மீண்டும் சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செய்ய கூறினாள். இதற்கு அயோத்தி அரசனுக்கு தேரோட்டியாக நலனும் வந்தான். பின்பு உண்மையை உணர்ந்த நலன் தன் மனைவி குழந்தைகளுடன் சேர்ந்து வாழ சம்மதித்தாலும் சித்த பிரம்மை பிடித்தவன் போல் காணப்பட்டான். தமயந்தியின் பக்தியால் நாரதர் நலனை தீர்த்த யாத்திரை சென்று வரச் சொன்னார். அப்படியே பல ஸ்தலங்களுக்கும் அவர்கள் சென்றனர். இறுதியாக திருநள்ளாற்றை அடைந்து தீர்த்தங்களில் நீராடி மூர்த்தியே கதி என பணிந்தபோது சனி அவனை விட்டு விலகினார். நலனும் தன்னை போல் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி தசை, சனி புத்தி நடைபெறும் மக்கள் இங்கு வந்து நீராடி வழிபட்டால் அவர்களை விட்டு விலகி நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும் என சனி பகவானிடம் வரமாக வேண்டினார். சனி பகவானும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்து இன்றும் தன்னை வணங்கி வழிபடும் மக்களுக்கு துன்பங்களை விலக்கி நல்வழிப்படுத்தி வருகிறார்.
அசுப பலனை அடைபவர்களும் வறுமை துயரம் நீங்கிடவும் வளமான வாழ்வினை பெறவும் தம்முடைய பாவங்கள் அனைத்தும் மறையவும் கவலை கஷ்டங்கள் விலகிவிடவும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படவும் உத்தியோகம் அமையாமல் தடைபடுபவர்களுக்கு சிறந்த உத்தியோகம் அமையவும் உடல் நிலையில் அடைந்த பாதிப்புகள் மறையவும் திருநள்ளாற்று நாயகன் சனி பகவானை வணங்கி வழிபட்டு ஏற்ற மிகு பலனை நேயர்கள் அடைந்திட திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்க வேண்டும்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.